பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
பங்காளியே வாயா, அந்த அண்ணாச்சி கடைக்கு வரையும் போயிட்டு வரலாம். காலையிலேருந்து வயிறு கப்ப கப்பன்னு இருக்கு, ஒரு டீ அடிச்சுட்டு வரலாமா?
கலை, ஏற்கனவே அந்த ஆளுக்கு 5200 ரூபா பணம் தரணும். அவன் வேற தெருவுல பாக்குற இடமெல்லாம் கேக்குறான். மறுபடியும் போய் டீ கேட்டா தருவானா?
அதெல்லாம் கேட்கற வாட்டத்துல நேக்கு பக்கம் கேட்கணும்டா. 5200 தானே, கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம். எங்க போயிட போறாரு? இந்த நாமளும் ஊருக்குள்ளதான் இருக்க போறோம், அவரும் ஊரை விட்டு எங்கேயும் போக போறது இல்ல. சாவரதங்காட்டி கொடுத்துடலாம் விடு.
ஏண்டா நாம ரெண்டு பேரும் டீ குடிச்சா அந்த 5200 ரூபா காசு வந்துச்சு? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் நம்ம பேரை சொல்லி அந்த கடையில டீயை குடிக்கிறானுடா. என்னடா இவனுவ நம்மள ஏமாந்தவன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் அப்படியே என் பேரையும் உன் பேரையும் சொல்லி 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 கடையில டீ கடனுக்காக குடிச்சிட்டு வந்துடுறானுவ. எவன் டீ குடிச்சிருக்கான்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்து அவன் அவங்ககிட்டயும் 10 10 10 10 வசூல் பண்ணா போதும். ஒரே நல்ல 5000த்தையும் கொடுத்துடலாம். பங்காளியே, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வருவல்ல?
எதுக்குடா?
ஏடா நாளைக்கு சுதந்திர தினம், முட்டாய் தருவாங்க, எதுக்குன்னு கேக்குற? அப்புறம் அது இல்லாம நம்ம மல்லிகா டீச்சர் வேற நாளைக்கு நல்லா கும்தாவா இருப்பாங்க. போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு ஊருக்கு பெரியவன்ற பேர்ல கொடியை ஏற்றி வைக்க வேண்டாமா?
நம்மளெல்லாம் யாருடா அங்க மதிக்க போறா? அந்த பிரசிடண்ட்டை கூப்பிட்டு தான் கொடியை ஏத்துவாங்க. வேண்டாம் போக வேண்டாம்.
என்ன பிரசிடென்ட் பெரிய புட்டிங்கி, என்ன புட்டிங்கிட்டான் அவன்? அவன்லாம் போய் கொடி ஏத்தும் போது என் பங்காளி நீ என்ன படிப்பு படிச்சிருக்க, நாளைக்கு நீ தான் பள்ளிக்கூடத்துக்கு கொடி எடுத்த போற.
நாமளா போனா மட்டும் கொடுத்துருவாங்களடா.
குட்டுக்க வைக்கிற பங்காளியே, நான் எதுக்கு இருக்க, நான் பாத்துக்கிறேன், கவலையே படாத. நாளைக்கு சிறப்பு விருந்தினர்ன்ற பேர்ல அதிவீரன் நீ தான் இருக்க போற, இதுக்கு நான் கேரண்டி.
எப்படிடா?
அதான் இருக்கவே இருக்க நம்ம ஆளு மல்லிகா, அதுகிட்ட சொன்னா போதும்.
டேய், ரெண்டாவது மல்லிகா டீச்சர்ட்ட இன்னுமா பேசிக்கிட்டு இருக்க? நானா அவங்க முகமே எப்படி இருக்குன்னு மறந்துட்டேன்டா. பரவாயில்ல, நீயாவது அடிக்கடி அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறிய.
நல்லது செய்ய போகலனாலும் பரவாயில்ல, எதுவும் அப்படியே சும்மா அப்படியே சோக்காக போயிட்டு வரணும் மங்களே. அப்பதான் அங்க இருக்கிறவங்க எல்லாம் நம்மள மதிப்பாங்க. அது இல்லாத ஆளு மல்லிகா வேற நான் என்ன சொன்னாலும் கேட்கும். இன்னும் 2 மாசத்துல அவளுக்கு ரிட்டையர்மெண்ட். அதான் சரி ஏதோ ரூபா சேர்த்து ஒரு தங்க மோதிரம் வாங்கி போடலாம்னு இருக்க.
அதுக்குள்ள டீச்சருக்கு வயசாயிடுச்சு.
ஏய், என் ஆளுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லாத பங்காளியே. அப்படியே நாம ரெண்டாப்பு படிக்கிறப்ப பார்த்தபோது எப்படி இருந்தாங்க அப்படியே தான் இப்போ இருக்காங்க, ஒரு மாற்றமும் இல்லை. இந்தா 40-30 வயசு பொண்ணுங்கெல்லாம் எப்படி தோலெல்லாம் சுருங்கி போய் நோய் வந்த மாதிரி அப்படியே நோனாங்குச்சியாட்டா இருக்காளுவ. ஆனா ஏன் மல்லிகா அப்படி இல்லை. குழந்தைங்களோட குழந்தையா தினமும் இருக்கிறதால அப்படியே அந்த குழந்தை முகம் மாறாம இருக்குடா. நான் கூட தினமும் போய் அவங்க கிட்ட ஆனா அவனை கத்துக்கிறேன்னா பாத்துக்கியா, என் கையை பிடிச்சலாம் எழுத சொல்லி கொடுப்பாங்க பகாளி.
அது எப்படிடா 24 மணி நேரமா என் கூட தான் இருக்க, தூங்க பகையில மட்டும்தான் உன் வீட்டுக்கு போற. ஆனா இடையில எனக்கு தெரியாம இந்த கோளாறு வேலையெல்லாம் எப்படிடா நீ செய்யற?
அதெல்லாம் சந்து கேப்ல சிந்து பாடணும். வாங்கிட்ட சொன்னா ஏன்டா அதெல்லாம் போகாதடா வராதடா அப்படி இப்படின்னு. அதான் இந்த மாதிரி விஷயத்துல உன்கிட்ட எதுவும் சொல்றது கிடையாது.
அப்போ எனக்கு தெரியாம நிறைய வேலைப்பாடு பாக்குறல்ல. இருக்கட்டும்டா, இதுதான் நம்மளுடைய நட்புக்கு அடையாளம்.
அட அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, உனக்கு தெரியாம சும்மா அந்த பொண்ணுங்கிட்ட பாப்பா பேசுவோம் அவ்வளவுதான். மச்சப்படி என்னடா உனக்கு தெரியாம பண்ணிருக்கேன் பங்காளி? என்னடா என் உசுரே போனாலும் அது உன் மடியில தான்டா போவான்.
ஏய்.
இப்படி இருந்தா பல பேர் தான் கல்யாணத்துக்கு பிறகு பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு சுத்தமா ஃப்ரெண்டுன்ற வார்த்தையே வாயில வராத அளவுக்கு இருக்கானுங்கடா. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். நாம ரெண்டு பேரும் இப்படியே இணை புரியாம இருக்கணும்னா காலம் முழுக்க கன்னியாஸ்திரியாவே இருக்கணும்டா. கல்யாணம்ன்றது வாழ்க்கையில இருக்கவே கூடாது.
பங்காளி, இதெல்லாம் நீ இப்பதான் டிசைட் பண்றியா? நாங்களா கல்யாணமே படிக்க கூடாதுன்னு டிசைட் பண்ணி பல வருஷம் ஆகுது. அப்படியே கட்டு கடங்காத காளையாட்டம் வர போற கழுவிங்களை பாத்துக்கிட்டு ஜாலியா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறது எப்படி இருக்கு? கல்யாணத்தை பண்ணி அவளுக்கு வேலை வித்து செஞ்சு அவளுக்கு சம்பாரிச்சு போட்டு அவ பேசுற பேச்செல்லாம் காதுல வாங்கி எப்பா பாப்பா பாப்பா இந்தா இப்ப தான் நல்லா ஜாலியா இருக்கும். நாம நினைச்ச இடத்துக்கு போறோம் வரோம், நல்லா குடிக்கிறோம், கூத்தடிக்கிறோம், கும்மாளம் போடுறோம். ஆனா இதுவே ஒரு பொண்டாட்டிக்காரி வந்துட்டா தா வீட்டை விட்டு வெளில வந்துட்டா போதும், எப்ப வருவ எப்ப வருவ, எங்க போன எங்க போனேன்னு நாய் மாட்டி பல்லு பல்லுன்னு குலைப்பா.
உனக்கு என்னடா பூமாரி தான் இருக்கா, அப்புறம் என்ன அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
பூமாரி சோமாரின்னு கிட்ட என்ன பங்காளி பரபர எல்லாரும் பூமாரி பூமாரின்னு அவளையே சேர்த்து வச்சு பேசுறீங்க. அவ பாவட சின்ன பிள்ளைடா. தான் இது வரையும் அவகிட்ட ஒரு நாள் கூட நான் அப்படி பேசுனதே கிடையாது தெரியுமா? இந்த அவளுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பத்தி கட்டி கொடுக்கணும். எனக்கு என்னமோ பேசாம அவளை உனக்கு கட்டி வச்சிடலாம்னு தோணுது. என்ன?
ஏய் ஏன்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அந்த வாயடியை கட்டிக்கிட்டு நான் லோல் படணுமா? வண்ணடா சாமி, அவளுக்கு நீ தான் சரியான ஆளு, என்னைய ஆளை விட்டுடு. சரிடா, நீ எதுவும் வேலை இருந்தா பாரு, அம்மா என்னன்னு தெரியல அவசரமா வர சொன்னுச்சு, நான் போயிட்டு வரேன். என்ன உன்னை பாக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன், விடவே மாட்டேங்கிடுச்சு.
நான் வரேன் இரு. அப்படி என்ன வேலை, முக்கியமான வேலை அம்மாவுக்கு?
டேய் என்னன்னு தெரியலடா, கோயிலுக்கு போகலாம் வான்னு கூப்பிட்டுச்சு. நான் அதெல்லாம் வரலமான்னு சொன்னேன். டேய் வாடா போயிட்டு வரலாம், குலதெய்வ பூசை இருக்குடா, போய் நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு சேவை ஒண்ணு நேர்ந்து விட்டுட்டு வரலாம்னுச்சு.
அப்படியா? அப்ப போ போ போ, போயிட்டு வா போயிட்டு வா. நானும் பூமாரி எந்த அவன் மாவு மில்லுக்கு போய் மாவு அரைக்கணும்னு சொன்னா அவளை கூப்பிட்டுட்டு போயிட்டு வரேன். என்ன தேவா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்? எப்பதான் வருவானா? ஆ என்ன இந்த இப்போ இப்போ அப்பா அப்பான்றா, போன் பண்ணா வேற எடுக்க மாட்டேன்றான். சரியா நீ போனுக்குன்னு எதுவும் பண்ணி பாத்தியா? அவங்க அப்பா அம்மாலாம் தினமும் என்னைய கேட்டுக்கிட்டு இருக்காங்க வேற. அந்த பக்கம் என்னால போக முடியலடா. ஐயே தேவா எப்போ வருவான் தேவா எப்போ வருவான்னு எப்பாடா.
நீ எதுக்கு பங்காளி அங்கெல்லாம் போற?
பாப்பாங்களே எப்படி கேட்டுவிட்டேன்? அங்க தானே சூப்பர் சூப்பர் மாமிங்களா இருக்கும், எல்லாம் தயிர் சாதம் அப்படியே மஜாவா இருக்கும்.
டேய் அங்கேயும் போய் இந்த வேலையை விடலையா?
வயசு பொண்ணுங்களை பார்த்தா தான் பிரச்சனை வரும், வயசான ஆண்டுங்களை பார்த்தா ஒரு பிரச்சனையும் வராது.
திருத்த முடியாதுடா, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. சரிடா நான் வரேன்.
என்ன இன்னைக்கு மாலா விமலா கமலா எவளையும் காணோம், காலையிலேயே குளிச்சுட்டு போயிட்டாளுவல. ஆ நமக்கு தெரியாம போக மாட்டாளுவலே. இன்னைக்கு அவ்வளோதானே? ஐயோ டைமுக்கு மிஸ் ஆயிடுச்சுப்பா. சரி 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 சரி. இனிமே காலையிலே 6 மணிக்கெல்லாம் பாய் போர்வை தலைவாணியெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே உட்காந்துக்கணும். எப்போ போற அளவோ எப்போ குளிக்கிற அளவோ எப்போ வர அளவுனே தெரிய மாட்டேங்குது. நான் வந்துட்டல என் செல்லக்குட்டி உம்மலா. அடையே உம்மு பாட்டி இன்னைக்கு குளிக்க போகலையா? ஆ இங்க வா, குளிச்சிருக்கியா இல்லையான்னு பாக்கோம். இங்க வா இங்க வா, என்ன சோப் போட்டு குளிச்ச?
இல்ல எடுபட்ட பயல என்ன சோப்பு போட்டு குளிச்ச பண்ணலாமா மேல தெரியுதே. இன்னைக்கு நாங்க இந்த பக்கம் குளிக்க வரல, அங்கேயே குளிச்சிட்டோம். நேத்து தான் உங்ககிட்ட சொன்னோம்ல.
செல்லம் நான் தான் நேற்று அந்த பிள்ளைகிட்ட போய் சண்டை போட்டுட்டு வந்தேனே, நீ பாட்டுக்கு வந்து குளிச்சுட்டு போக வேண்டியதானே? என்ன செல்லம்?
வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு வீண் ஊர் வம்பு. தான் இன்னும் கொஞ்ச நாள் தான் பிரசிடண்ட் அவன் மவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாராம். அப்புறம் அந்த பிள்ளை போன பிறகு என்ன தொல்லை இருக்க போகுது நமக்கு? நாம பாட்டுக்கு இங்க வந்து குளிக்கலாம், போகலாம், வரலாம். இந்த மாந்தோப்புக்கு போக முடியல, கம்மாய்க்கு போக முடியல, எங்கேயும் போக முடியல. எல்லா இடத்துலயும் இந்த பிள்ளை முள்ளு வெளியே போட்டு வச்சிருக்கு.
பாத்தியா உம்மு, அவங்க அப்பா எப்படி இருக்கானோ அப்படியே இருக்கு பத்தியா அந்த புள்ள.
சே, எனக்கு சரியாந்திர ஆத்திர நேத்து போய் கண்ணாமண்ணு பேசி விட்டுட்டோனே. வாயை திறக்கல, அப்படியே வாயை மூடிக்கிட்டு பொட்டி பாம்பட்ட பொத்திக்கிட்டு நின்னுச்சு. அந்த பேச்சு பேசினான். ஒருவேளை நாம அப்படியெல்லாம் பேசுனதாலதான் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருப்பாங்களோ? பரவாயில்ல, ஊருக்காரங்க நம்மளாலே அது தொல்லையை தாங்க முடியல. வீட்டுல வச்சு வளர்க்குற அப்பங்காரன் எப்படி தாங்குவான்? சீக்கிரம் துரத்தி விடலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிவு பண்ணிட்டான் போல இருக்கு. சரி சரி, எங்க போற? வட்டா?
பிரசிடண்ட் மவளுக்கு தான் இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாங்களாண்டா. அதான் கோயில வச்சு எல்லாருக்கும் சோறு போடுறாவளாம். போறேன், வரியா சாப்பிட?
வடை பாயசமா கருமீனா?
கல்யாணத்துக்கு கருமினி யார் இருக்குவா? வடை பாயசந்தே.
அப்ப அவன் நீ ஏ போய் தின்னு. வடை பாயசம் இல்லாமல நான் ஏமாந்து கிடக்குறேன், எனக்கு வேண்டாம். அவன் வீட்டு சோறை யாரு திம்பா?
அட ஆமா, நீ என்னடா இங்கேயே நிக்கிற? முக்கியமான ஆளு நீதான். என்ன உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலையா?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கா? எங்க பங்காளியவா சொல்ற? இந்தா அவன் மூணு நேரம் எங்க இருந்துட்டு இப்பதானே வீட்டுக்கு போனா.
இப்படி நேரம் இங்க இருந்தானா? அவன் சேதி எதுவும் உன்கிட்ட சொல்லலையா?
என்ன செய்தி?
இல்லை, அந்த பிரசிடண்ட் மோவலுக்கு மாப்பிள்ளை பார்க்க வர்றதே உன் ஃப்ரெண்டு வீராவத்தேன். எனக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்ன கழுவி சொல்ற? ஏன் பங்காளி வீராவை பிரசிடண்ட் மாவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா? என்ன சொல்ற?
ஆமாண்டா, இந்த உன் ஃப்ரெண்டு வீராவை அந்த புள்ள எங்கேயோ பார்த்துச்சான். பார்த்ததான் அதுக்கு பிடிச்சிடுச்சேன். அதான் அவங்க அப்பா கிட்ட சொல்லி உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க சொல்லிடுச்சு. உங்க அப்பனும் ஒரே ஒரு புள்ள, ஆத்தாள பிள்ளைன்றதால கொஞ்சம் கூட காசு பணமும் கேட்காம இந்தா என் தகுதி தன்மண்ணை பார்க்காம உன் ஃப்ரெண்டை இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாங்க. எல்லா ஊர்லயும் பொண்ணு தான் பார்க்க முதல்ல போவாங்க. ஆனா உன் ஃப்ரெண்டுக்கு வந்த வாழ்வை பத்தியா மாப்பிள்ளை பார்க்க போறாங்க. இனிமே அவங்க கூட எல்லாம் உன்னால சேர்ந்து சுத்த முடியாதுடா. அடுத்த பிரசிடண்ட் உன் ஃப்ரெண்டு தான்.
விமலா போ போ போ, நீ தகவல் சொன்னதெல்லாம் போதும் போ.
போனவளை நிக்க வச்சு பேசிட்டு இப்ப போ போன்னு துரத்துறான் பாரு. வாடா வந்து சேரு. கடைசியில பாயசம் எதுவும் மிஞ்சினா ஊத்திக்கிட்டு வரலாம்.
வீராவுக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க. இந்த விஷயத்த நம்ம கிட்ட ஏன் சொல்லல? ஒருவேளை நம்ம கல்யாணமே வேணாம்னு சொன்னதால மறைக்கிறானோ? அவங்க அம்மா வர சொன்னாங்கன்னு தானே சொன்னா. என்னவா இருக்கும்? அதுவும் அந்த பிரசிடண்ட் அம்மாவை நேற்று தான் அந்த பிள்ளைகிட்ட அவ்வளோ சத்தம் போட்டான். அந்த பிள்ளை இன்னைக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு மாப்பிள்ளை பார்க்குற அளவுக்கு இல்லையே. என்னமோ ஒரு உள்குத்து இருக்கு. இது எதுக்காக ஏன்னு தெரியல. ஒருவேளை அந்த பிரசிடண்ட் அவன் மொவகிட்ட சொல்லி அவனை ரெண்டு பேரையும் இப்படி பண்ணாதான் பிரிக்க முடியும்னு எதுவும் பிளான் போடுறானா? என்ன நடக்குதுன்னே புரியல. வீரா வீட்டுக்கு நேரா போலாமா? இல்ல அதை பத்தி நம்ம எதுவும் பேசாம இருந்துடலாமா? இது வரைக்கும் இத்தனை வருஷத்துல என் மச்சான் அப்படி என்கிட்ட போய் சொன்னதே கிடையாது. நான் கூட அவன்கிட்ட தினந்தோறும் போய் சொல்லுவேன். ஆனா இப்போ என் மச்சான் எப்பவும் போய் சொல்ல மாட்டான். வேறதான் ஏதோ இதுல சூழ்ச்சி இருக்கு. இருக்கட்டும், பிரசிடண்ட் மாவுல என்னையும் என் மச்சானையும் பிரிக்கிறதுக்கு பக்காவா பிளான் போட்டிருக்கேன். இந்த இருமுட்டி உனக்கு இருக்கு வைக்கிற வேட்டு. என் மச்சான் வாயிலே உன்னை பிடிக்கலன்னு சொல்ல வைக்கிற முட்டி. என் மச்சான் வீட்டுக்கா மாப்பிள்ளை பார்க்க வேற அங்க நான் வைக்கிறது தான் சட்டம். உன்னையும் உன் அப்பானையும் இன்னைக்கு அசிங்கப்படுத்தி அனுப்பாம விட மாட்டேன். இன்னைக்கு உன் அப்பா என் அக்காவை தப்பா பேசினால இன்னைக்கு நான் உன்னை பேசுறேன்டி. எவன் புடுங்குறான் என்ன பண்றான்னு பாக்கலாம்.
மாமா, நீங்க பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கேன் மாமா? இத்தனை வருஷமா கனிமொழி தான் எனக்கு மனைவின்னு சொல்லி நான் என் மனசுல கோட்டையை கட்டி வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க ஒரு தகுதி தராதரம் இல்லாத ஒருத்தவனுக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கறதா? மாமா, நான் இல்லாட்டி கூட நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடமா பார்க்க வேணாமா? சும்மா ஊர் சுத்திக்கிட்டு நிக்கிறவனுக்கு எல்லாம் என்னத்துக்கு மாமா பொண்ணு கொடுக்கணும்? அவனும் அவன் முகரையும் நம்ம பிள்ளைய அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் நம்ம பிள்ளை கூட குடும்பம் நடத்த மாட்டான். இந்தா இப்ப சுத்திக்கிட்டு நிக்கிறான் பாரு கலை, அவ கூட தான் குடும்பம் நடத்துவான்.
டேய் டேய், அவசரப்படாதடா, அவசரப்படாத.
உன் மாமா எது செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும்டா. நமக்கு லாபம் இல்லாம நான் ஏதாவது செய்வேனா சொல்ல?
ஆமா, இதுல என்ன லாபம் நமக்கு?
இது வரையும் நாம ஊராட்சி மன்ற தலைவரா இருந்து என்னென்னத்தை அபகரிச்சிருப்போம். இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல ஊருக்கு முன்னாடி வெளிச்சம் போட்டு காட்டி நம்மளை அசிங்கப்படுத்தினது யாரு? அந்த கலையும் அந்த அதிவீரனும் தான். எல்லாத்துக்கும் முழு காரணம் அதிவீரன் மட்டும்தான். அவன் ஏதோ நாலு எழுத்து படிச்சுட்டான்றதுக்காக இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும்னு ஊர் மக்களை அவன் பக்கத்துல அவன் கைக்குள்ள போட்டு வச்சிருக்கான். அதுவும் இல்லாம இன்னும் 3 மாசத்துல எலெக்ஷன் வருது. நமக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு ஆதரவு வேணும். நாம யார் கையிலையும் காலையும் போய் விழ முடியாது. ஊர் பக்கம் தலை காட்டினா எல்லாரும் நம்மள உதச்சிதான் துரத்துவானுங்க. அதனால சுண்டு வரலால மலையை கட்டி இழுத்துட வேண்டியதே.
அதுக்கு நம்ம பொண்ணுதான் வழிகடாவா? நம்ம பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கணுமா?
அப்பா, நான் தயாராயிட்டேன், போலாமாப்பா?
என்ன கனி, என்ன நீயும் மாமா கூட சேர்ந்துகிட்டு ஆட்டம் போடுறியா? உன் வாழ்க்கை பிரச்சனை கணிக்குது, கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவனுக்குன்னு ஒரு வேலை இல்ல, அவன் வீடு கூரை வீடுதான். நம்ம நிக்கிற இடம் அளவு கூட அவன் வீடு இல்ல. அவனை கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போற?
அம்மா, ஏன் வாழ்க்கையை டிசைட் பண்ண எனக்கு தெரியும் மாமா. யாரும் இதுல தலையிட வேணாம். அப்பா கிட்ட நான் தான் சொன்னேன், அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு பிடிவாதமா நான் தான் கேட்டேன். அப்பா கூட முதல்ல வேணாம்னு தான் சொன்னாரு. ஆனா என்னுடைய சந்தோஷம் தான் அவருக்கு முக்கியங்கிறதால அவர் ஒத்துக்கிட்டாரு.
அப்ப மாமா நீங்களே எல்லாத்துக்கும் காரணமா? அதெல்லாம் முடியாது மாமா, அவனை கல்யாணம் பண்ண நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
டேய் டேய் டேய், என்னடா நீ?
மாமா இங்க பாருங்க, அவனை நான் ஒன்னும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலையே. நான் ஒன்னும் அவனை சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லல மாமா. அவன் என்னையும் அசிங்கப்படுத்திருக்கான், என் அப்பாவையும் அசிங்கப்படுத்திருக்கான். இந்த ஊருக்குள்ள நான் அடி எடுத்து வச்சதுல இருந்து இந்த ஊர் மக்கள் எல்லாருமே பிரசிடண்ட் மக பிரசிடண்ட் மகன்னு என் மேல அவ்வளவு ஒரு ரெஸ்பான்ஸா இருந்தாங்க. ஆனா அவன் முதல் நாள் புடிச்சு கீழே தள்ளி என் இடுப்பை உடைச்சான். மறுநாள் சுளுகெடுக்க போன என்ன அவன் என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா? அது மட்டும் இல்ல மாமா, மோட்டர்ல யாரும் குளிக்க கூடாதுன்னு எல்லாருக்கிட்டையும் சொன்னனா இல்லையா? ஆனா கேட்காம அவனும் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கானே கருவாயன், அவனு சேர்ந்துகிட்டு என்னென்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா? பொண்ணுன்னா அடக்க ஒடுக்கம் இருக்கணும், பொண்ணுன்னா அமைதியா இருக்கணும், பொண்ணு புடவை கட்டி இருக்கணும்னு அவன் தானே சொன்னான். அவன் அப்படி சொன்னான்றதுக்காக ஃபீல் பண்ற ஆள் நான் கிடையாது மாமா. என்ன ஒருத்தவன் அசிங்கப்படுத்திட்டா மாமா, அவனை நான் காலை முழுக்க கஷ்டப்படுத்தணும். என் வாழ்நாள் முழுக்க அவன் என் காலடியில கிடக்கணும். ஒவ்வொரு விஷயமும் அவன் எனக்காக செய்யணும் மாமா. இதுதான் நான் அவனுக்கு கொடுக்கிற பெரிய தண்டனை.
ஏ முட்டாள், நீ அவனுக்கு தண்டனை கொடுக்கறன்னு உன் வாழ்க்கையை நீ வீணாக்க போற. அவங்களை பத்தி உனக்கு தெரியாது.
மாமா சும்மா நிப்பாட்டுங்க. யார பாரு அவனுங்களை பிரிக்க முடியாது பிரிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஒரு பொண்ணு மனசு வச்சா என்ன வேணா செய்ய முடியும். நான் முடிவு பண்ணிட்டேன், அவனுங்களை பிரிச்சேதான் ஆகணும். இப்ப நாம மாப்பிள்ளை பார்க்க போறோமே, போனதும் வாங்க உக்காருங்கன்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? நிச்சயம் அவன் நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்துவான் மாமா. எனக்கு அதுதான் வேணும்.
எதுக்கு அப்படி வெறி பிடிச்ச மிருக மாட்டேன் இருக்க?
ஆமா, இது நாள் வரைக்கும் என்னை யாரும் எதுவும் சொன்னதில்ல. என்கிட்ட மோதுனா நிச்சயம் அவங்களுக்கு பதிலடி தோல்விதான்னு தெரியணும்.
அம்மா, நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. அக்கா மக இப்படி எல்லாம் இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லாம் உன்னாலதான். என் அக்கா உயிரோட இருந்திருந்தா இவளை இப்படி வளர்த்திருப்பாங்களா?
நிறுத்து மாமா. என் அப்பா அப்படி என்ன தப்பா வளர்த்துட்டாரு? இங்க பாருங்க மாமா, உங்களுக்கும் சொல்றேன், நல்லா கேளுங்க. என்ன அசிங்கப்படுத்தின அவனை பழி வாங்காம விட மாட்டேன். அவனையும் அவன் ஃப்ரெண்டு களையும் பிரிக்கிறது தான் எனக்கு முத வேலை. எனக்காக நீங்க வருவீங்களா வரமாட்டீங்களா?
தாய் மாமன்ற உறவு முறையில நான் வந்துதானே ஆகணும். உனக்கு என்கிட்டயும் சீண்டுனவனுங்க தான். அவன் மட்டும் நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆயிட்டான், அப்புறம் அவன் நமக்கு அடிமையா தான் இருக்கணும். வாங்க மாமா போலாம்.
அண்ணி போலாமாமா?
ம் சரிப்பா. அத்தை நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கத்தே. அத்தை எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல அத்தை. என்னத்த திடுப்புன்னு அந்த அந்த பிரசிடண்ட் வீட்டுக்காரங்க இப்படி வந்து சொல்லிட்டாங்க. அத்தை என் பிள்ளைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல அத்தை. அடியே அடியே யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாண்டி. அக்கம் பக்கத்துல சொன்னா அவ அவ்வளவு போறாம பொச்சரிப்புல பொங்கி எழுந்துருவாளவ. என் கை கொடுட்டோம், அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் சொல்லிக்கலாம். என்ன அத்தை இதை அவன் ஒத்துக்குவானத்தை. பாரில போய் படிச்ச புள்ள நம்ம பையன் மேல ஆசைப்படுதுன்னா ஐயோ என்னத்த இது, என்னால தாங்க முடியலத்தே. அவரு நம்ம பிள்ளை அழகுடி, அம்புட்டு அழகு. அதனாலதான் நம்ம பிள்ளை மேல ஆசைப்பட்டு அவங்க அப்பனை கூப்பிட்டுட்டு வருது அந்த பாப்பா. சுளுக்கெடுக்க நம்ம வீட்டுக்கு வந்ததும் ஒருவேளை நம்ம பிள்ளைய பாக்குறதுக்காக தான் இருக்குமோ? எதே ஆமத்தே, இருக்கலாம் இருக்கலாம். அப்பமே நான் பார்த்தேன், குரு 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 குருன்னு ஒரு மாதிரி நம்ம மயனை அதை பார்த்ததும் நம்ம மயன் அதை பார்த்ததும் அப்படியே நான் நினைச்சேன், என்னடா நம்ம பிள்ளை இப்படி எல்லாம் யாரையும் ஒத்து பார்க்க மாட்டானேன்னு. அடாடாடா, ஒருவேளை ரெண்டு பேரும் மனசுக்கு பிடிச்சதா யாருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி மாப்பிள்ளை பார்க்க வர சொல்லிருக்காங்களோ? இருக்கலாம் டி, ஏதோ நம்ம பிள்ளை நானா வந்து பொண்ணு கேட்டா உங்க அப்பா தரமாட்டான், நீ ஒத்த பிள்ளையாச்சே, உன் வீட்ல இருந்து வந்து மாப்பிள்ளைய கேளு, எங்க ஆத்தெல்லாம் எல்லாத்துக்கும் ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வர சொல்லினாலும் சொல்லியிருப்பான். இந்த பாரு பிரசிடண்ட் வீட்டுக்காரங்க வராங்க, சேரு கூட இல்ல, தா சீலா வீட்டுல போய் நாலு சேர் வாங்கிட்டு வா. என்ன நான் போய் பாயெல்லாம் எடுத்து போடுறேன், வரண மேல தானே புது பாய் இருக்கு. ஆமாத்தா ஆமாத்தா, அங்கேதான் இருக்கு அங்கேதான் இருக்கு. இதை வந்தவங்களுக்கு டீ காப்பி போடுறதுக்கு என்னத்த பண்ணலாம்? அவங்களாம் நம்ம வீட்டுல சாப்பிடுவாங்களா என்னன்னு கூட தெரியல. ஐயோ ஐயோ, பிரசிடண்ட் நம்ம வீட்டுக்கு வராருன்னு தெரிஞ்சா ஊர் மக்கள் எசானா எல்லாம் கூடிடும். ஏட்டி பொண்ணு பாக்குற அன்னைக்கு கோயில சோறு போடுறாங்களாமடி, விமலா என்கிட்ட சொல்லிட்டு போனா. கல்யாணம் மட்டும் முடிச்சிட்டு அம்பிடுத்த நீ பிரசிடென்ட்டுக்கு சம்மந்தி ஆயிடுவ, நான் என் மாயம் பேர பிரசிடென்ட் பேத்தி பிரசிடென்ட் சொல்லிக்கிட்டு கிடப்பேன்.
மா கிளம்பியாச்சா? எல்லாத்தையும் ரெடி எடுத்து வச்சிட்டீங்களா?
ஒண்ணும் தெரியாத மாதிரி எப்படி வாரான் பாரு. என்னையா எடே எதுவும் தெரியாத மாதிரியே நடிக்கிறேன்.
என்னம்மா குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்க?
நெசமா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். இப்ப நம்ம வீட்டுக்கு யார் வரா எவர் வரான்னு உனக்கு ஒண்ணும் தெரியாது.
யாரும்மா வரா? எது நம்ம சொந்தக்காரங்க வராங்களா? இத்தனை வருஷமா தேடி வராதவங்களா இப்ப எதுக்கு வராங்க? எவனும் வந்தானே விளக்கமத்த கொண்டு அடிச்சு துரத்துமா?
என்னடா பேச்சு இது? எப்படி அப்பட்ட ஆளு பேசுறான் பாரு. இந்த மாதிரி எல்லாம் அப்படி பேசக்கூடாது இனிமே. ஆமா ரசா, இப்படி எல்லாம் இனி பேசக்கூடாது, எங்கேயும் வெளியில போக கூடாது, சுத்தக்கூடாது. நல்ல பொறுப்பான பிள்ளைய வேலைக்கு போகணும். என்ன
என்ன இது திடீர்னு? என்ன உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு கூட்டிங்க, சரி வாங்கன்னு சொன்னேன். ஆனா இப்ப இங்க வந்து ஒரு மாதிரி பேசுறீங்களே.
என்னையா அப்படியே பாரு நடிக்கிறான். அம்மாவுக்கு எல்லா உண்மையும் தெரியும். சொல்லு சொல்லு, எப்படி அந்த பிள்ளை உனக்கு பழக்கம்?
அம்மா யாரு, எந்த புள்ள, என்னம்மா பேசுறீங்க?
ஏய் என்னையா இன்னைக்கு உன்னைய மாப்பிள்ளை பார்க்க வாராக.
மாப்பிள்ளையா? யார் வர்றது?
யாரா?
சாமி, நீ தான் அந்த பிரசிடென்ட்கார மகளும் காதல் பண்ணலையா?
காதல் கன்றாவி. ஐயம்மா, என்னம்மா நீ அவளை கட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன முட்டா பையலா? உனக்கு யார் இப்படி எல்லாம் சொன்னது?
பிரசிடென்ட்காரங்க வீட்ல இருந்து தான் சொல்லி விட்டாங்க, என் மாப்பிள்ளை பார்க்க வாரம்னு.
யாரை கேட்டு அப்படி எல்லாம் சொல்றான்னு அவனுவ?
அந்த பிள்ளைக்கு உன்னைய பிடிச்சிருக்காமையா ரொம்ப? கட்டுனா உன்னைய தான் கட்டுவனு ஒத்த காலில் நிக்கிறேன்.
ஒத்த கால நிக்கட்டும், இல்ல கால் இல்லாம கூட நிக்கட்டும், அவளை கட்டிக்க நானும் ஆள் கிடையாது. இந்த அப்புறமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு நிக்காத சொல்லிவிட்டேன்.
எத்த எத்த பாத்தீங்களா தேடா பெத்த பிள்ளை பண்றது? அழாதடியம்மா அழாத. நாம ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைன்னு தூக்கி வளர்த்து ஆராட்டி சீராட்டி எறும்பு கடிக்காம அவனை நாம எப்படி காப்பாத்திக்கிட்டு வாரோம். ஆனா அவனும் இப்படி நம்ம பேச்ச கேட்காம தாத்தோடி தனமா நிக்கிறானே நிக்கிறானே.
அம்மா, எம்மா, ஆச்சி.
ஏ நீ என்னைய ஆச்சின்னு கூப்பிடாத சாமி, கூப்பிடாத. நாங்க சொல்ற பேச்ச கேட்காத பிள்ளைங்க எங்களுக்கு வேண்டாம். யாரு எவருன்னு தெரியல, ஏதோ ராசகுமாரி மாறி வந்து உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குறாளே, அதை நீ வேணாம்னு சொல்லுறியே ஏ சாமி. நம்ம தேடி எடுத்தாலும் இப்படி ஒரு தேவதை தான் கிடைப்பாளா?
தேவதை அவ ஏவாங்கு.
இதை இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டா, கேட்க மாட்டா. இந்த வார்த்தை நம்ம எங்கேயாவது போயிடலாம். இவன் மட்டும் ஒண்டி கட்டையா தனியா கிடந்து சாப்பிட்டு பத்த. இவன் அப்பக்காரையனே கட்டி நல்லா சந்தோஷமா வச்சிருப்பான்னு பார்த்தா அந்த பாவி பையில பாதியிலே விட்டுவிட்டு போயிட்டாரு. இவனா பிள்ளை குட்டியை பத்து வேற பிள்ளைய தூக்கி நான் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இந்த பையில கட்ட பிரம்மச்சாரியா இருப்பான் தான் சொல்லிக்கிட்டு திரியிறேன். இப்படி ஒரு பிள்ளை நமக்கு தேவையா? ஊரு முழுக்க என் பிள்ளை மாதிரி யாரு விட்டு யாரு விட்டு நான் மாற தட்டிக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு திரியிறனே. ஆனா நான் ஒரு ஈட்டச்சிருக்கேனே, இன்னைக்கு என் பிள்ளை எனக்கு புரிய வச்சு விட்டானே. அடியே மூளை முடுக்கெல்லாம் தேடி கிடைச்சாலும் இப்படி ஒரு ராசகுமாரி என் பேரனுக்கு கிடைக்காது. ஆனா முட்டா சிரிக்கி நானே கல்யாணம் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என் பிள்ளை இப்படி முட்டை கிழத்துக்கிட்டு நிக்கிறானே.
இப்ப நிப்பாட்ட போறீங்களா இல்லையா?
ஐயா எங்க நிலைமைய நினைச்சு நாங்க என்னமோ அழுவுறையா, எங்களுக்குண்டு யாரையா இருக்கா? காலம் முழுக்க என் பிள்ளை இப்படியே கஷ்டப்படுமான்னு நினைச்சோம். அதுக்கு ஒரு நல்ல எழுத்து நேரு எழுத்து ஆடி முடிச்சு ஆவணியில வரப்போகுதுன்னு அன்னைக்கு அந்த சோசியக்காரன் சொன்ன மாதிரி நடந்துடுச்சே. எத்த நான் சொன்னேனே, நீ கேட்டியா? நம்ம பிள்ளைக்கு நல்ல நேரம் நேரம் இருக்கு, ஆனா அது கெட்ட நேரத்துக்கு ஓடுதே. யார் எழுத்த யாரால மாத்த முடியும்? அவளை வேணாம்னு சொல்றானே. அவ படிப்பு என்ன, அவ அழகு என்ன, அவ அந்தஸ்து என்ன, அவ நம்ம வீட்டுக்கு வரமுன்னு ஆசைப்படுறாளே. ஆனா வர லட்சுமி இவன் விளக்கு மாத்த கொண்டு அடிச்சு துரத்துகிறானே.
ஆ,
ஏய் முடிவா என்னையா சொல்ற? இந்த பிள்ளைய நீ கட்டிக்க போறேன்னு சொல்றியா இல்ல முடியாதுங்கிறியா?
என்னால அந்த அடங்கப்படியாரில கட்டிக்க முடியாதுமா.
ஏ எப்படி பெரிய அடங்கா பிள்ளையாரியா இருந்தாலும் காதல்னு வந்துட்டா எல்லாம் அடங்கி போயிடுவாளுவடா. அவன் உன் மேல காதல் பண்ணி தாண்டா இப்படி உனக்காக வாரா. வேணாம்னு சொல்றியா ராசா? நீ மட்டும் அவளை வேணாம்னு சொல்லிட்டு நாங்க உசுரோட இருக்க மாட்டியா? நாங்க இருக்கவே மாட்டோம், சத்தியமா சொல்றேன். ஐயே வாங்க வாங்க. இந்த எலி மருந்து எங்கத்த இருக்கு? எடுக்கத்த. இப்பவுமே ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இவன் முன்னாடியே விழுந்து சாவும். இவன் சந்தோஷமா இருக்கட்டும். இவன் செத்த பிறகு இவன் கல்யாணம் கட்டினா நமக்கு என்ன? இவன் பிள்ளை பெத்தா நமக்கு என்ன? நம்ம இருக்கணும் தானே இவன் இப்படி எல்லாம் சுத்துறான். நம்ம இல்லாட்டி போனா இவனுக்குன்னு ஒரு தேனையை தேடுவாம்ல. அடி வாடி குளமா ஆற குட்டியோ நமக்கு என்ன இல்ல, எதிரியாவது விழுந்து சாவலாவா?
சும்மா இருக்க போறீங்களா இல்லையா? சாம இருங்க.
அப்ப நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லியா?
ஏம்மா!
நம்ம பிள்ளை ஒத்துக்கும். நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை. நம்ம பிள்ளை நம்ம பேச்சதான் கேட்கும். நம்ம பேச்ச மீறி நம்ம பிள்ளை நடக்காது. வா, நீ தைரியமா இரு. ஆக வேண்டிய வேலையை பாரு. பிரசிடண்ட் வீட்டுக்காரங்க வர போறாங்க. என்ன செய்வேன் எது செய்வேன், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல நேரம் வந்துடுச்சே.
என்னதான் இங்க நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் என் அம்மாவும் ஆச்சியும் இப்படி எல்லாம் பேசுறாங்க? எல்லாத்துக்கும் அந்த திமிர் பிடிச்சவதான் காரணமா இருப்பா. திடீர்னு அவருக்கு என்ன என் மேல கல்யாணம் ஆசை? அவளை பார்த்து ஒரு நாள் கூட இன்னும் முழுசா ஆகல, அதுக்குள்ள என்னைய கல்யாணம் பண்ணிக்க போறலா? நிஜமாலுமே ஒருவேளை அவளுக்கு என்னை பிடிச்சிருக்கோ? ஏன்னா அம்மாவும் ஆச்சியும் இவ்வளவு பிடிவாதமா இருக்க மாட்டாங்களே. எது வரதாலும் வரட்டும், பாத்துக்கலாம்.